ஏய் ஏய் விளாடா.
அடுத்த மேட்ச் நான்
விளாடா.
அண்ணா அபிஷேக் அண்ணா வாங்கண்ணே, டீம் வந்து வந்துச்சு.
சூர்யா சூர்யா இந்த மேட்ச் அடுத்த மேட்ச் நான் நிற்கிறேன். இப்படியா நீ நின்றா விட்டா.
சூர்யா போனா அண்ணன் போடா.
வீட்டில் ஒன்றும் வாங்கி கொடுக்க மாட்டியே. கடைசி வரைக்கும் ஒன்றும் வாங்கி கொடுக்க மாட்டியே.
முதல் கோட்டரில் முதல் ஆட்டமாக உச்சிநத்தம் விசஸ் கலர்பட்டி. கோட்டர் முதலுமே எட்டு ரெண்டு எட்டு தான்.
ஓ கோட்டை மறைக்க கூடாது.
கோட்டர் ஃபுல்லாகவே எட்டு ரெண்டு எட்டு.
போயிடணும். ஒன்று கிடைக்கணும்.
டாஸ் வின் கலர்பட்டி சாய்ஸ் தண்ணி தரணுமா?
அப்பா அபிஷியல் கோட்டை மறைக்காதீங்க. இங்கிட்டு வந்துருங்க, அப்புறம் அங்கிட்டு ரைடு போனால் இங்கிட்டு வந்துருங்க.
கமிட்டி தன் பாய்ஸ் கமான். பிரியா சித்தி அண்ணன் டீ கொடு சித்தி.
நம்ம சொல்றதே முடியும். என்ன
பிரியா சித்தி அபிஷேக் வராரு, டீ கொடுத்து சித்தியோ வாங்கியா போயா.
No ball
சரி, அவன் டக்குனுங்க போனஸ் போட்டு போயிட்டுன்றாங்க.
செருப்பட்டாங்க. Wide no ball out.
Six four.
எல்லாம் தகச்சிருவாங்க ஒய்டுன்னு சொன்னோன்னே.
இந்த ரிவ்யூக்கு ஏதாவது சொல்லுவாங்க என்னது?
இரு அணிகளும் தலை சிறந்த அணிகள். இந்த போட்டியானது விறுவிறுப்பான போட்டி. இரு அணிகளும் தலை சிறந்த அணி.
ஃபர்ஸ்ட் ஓட்டுறாடா அது ரோலா ஃபர்ஸ்ட் ஓட்டுறது.
பனியில் பெய்யுது டீ குடிக்கிறா? காலைல பரோட்டா
ஒன்பது மணிக்கு சாப்பிட்றோம், கூட பதினொரு மணிக்கு சாப்பிட்றோம். டயத்துக்கு சாப்பிடணும். டயத்துக்கு இல்லை, நைட்டும் சாப்பிடல.
ரெண்டு எவ்வளோ
பர்ஃபெக்ட் ப்ரோ.
கமிட்டி ஸ்ப்ரே கொடுப்பா. கமிட்டி ஸ்ப்ரே.
சொன்னீங்கன்னா நாளைக்கு ப்ரோ கபடியில் உன்னை எடுக்கிறது அபிஷியலுக்கு.
ஏன் நம்மளாம் அக்யூட்டா கொடுப்பான். நீ ஒருத்தரும் தெரிய மாட்டேங்குது. ஆன் பண்ணவே இல்லை.
நீங்க ரவுண்ட் ஆடுங்கன்னு பார்த்தா வந்து மணி மணி அப்ப
ஏங்க அழகா ஏ ஏ
நீ ஏற்கனவே இல்லைங்க. அவங்க நான் கெஞ்சலைங்க என் டீமில். அதான் சொன்னேன் நான்.
அப்பன்னு சொன்னா உள்ள உள்ள போய் பொத்து பொத்து நிதிஷ் சொல்லுவார்.
ஏன்
நிதிஷை ஒடிக்க வேண்டியதானே முத்து தலாடியா ஒன்று.
இரு வெளியில நம்புறாங்க நான் விளையாடுவேன்னு.
ஏ சொல்கிறே கேளு, சொல்கிறே கேளுங்க.
உள்ள நம்ப முடியாது. நான் அதான் கொடுமையா போகுது எனக்கு.
நிதிஷ் போவேலே வீடியோ பக்கா அப்படின்னு சொல்ல ப்ராப்ளம்.
ஃபர்ஸ்ட் சைடே லாக்கு.
கலர்பட்டியின் நட்சத்திர ஆட்டக்காரர் அன்பு தம்பி ரூபன் அவர்கள் கலர்பட்டி அணியின் நட்சத்திர ஆட்டக்காரர், சிறந்த ஆஃபன். கலர்பட்டி அணி வந்து ஒரு ஒரு ஆட்டக்காரர்ப்பா. தலை சிறந்த அணி கலர்பட்டி அணியின் ஒரு ஒரு ஆட்டக்காரர் நட்சத்திர ஆட்டக்காரர் அன்பு தம்பி ரூபன் அவர்கள்.
இங்கிட்ட அங்கிட்ட கோட்டை மறை,
உச்சிநத்தமும் ஒருதாப்பா. இரு அணியும் தலை சிறந்த அணி, இரு அணியும் ஒரு ஒரு அணி.
ஆன் பண்ணலப்பா.
உச்சிநத்தம் இரண்டு புள்ளிகளிலும் கலர்பட்டி ஒன்று முன்னிலையில் உச்சிநத்தம்.
ஏ கோட்டை மறைக்காத, இங்கிட்ட வந்துரு.
Super raid. Two point two point. Kalarpatti மூன்று புள்ளிகளிலும் உச்சிநத்தம் இரண்டு முன்னிலையில் கலர்பட்டி.
ஏய் சஞ்சய், டேய் தண்ணி ஊற்றி விட்றா லைட்டா. அது என்ன குடிக்க
எங்களுக்கு தண்ணீர் ரூபாய் அளித்த கும்பகுறிச்சி வெள்ளையர்களுக்கு மனமார்ந்த நன்றி.
டீ வாங்கி தரேன் அப்புறம்.
இங்கிட்டு வந்துருங்க.
தேர்ட் ரைட் புள்ளியை கொடுப்பாரா இல்லை புள்ளி எடுப்பாரா?
ஏய், இங்கிட்டு வந்துருங்க. ஏய்.
மங்களாப்பட்டி அருண் தம்பி இங்க வாவே. கலர்பட்டி கலர்பட்டி மூன்று புள்ளிகளிலும்
அபிஷியல் ஆகிறாங்க, எல்லாம் தகுதி வந்துருச்சு. அடிச்சு கூட கேட்பாங்க, அப்பயும் கொடுத்துறாத. யாரா?
இரு அணிகளும் சம புள்ளி ஐந்துக்கு ஐந்து.
உச்சிநத்தம் ஏழு புள்ளிகளையும் கலர்பட்டி ஐந்து முன்னிலையில் Uchinatham. Time out for Uchinatham.
சும்மா சொல்கிறேன் பிஸ்னஸ்.
ஆ அடுத்தும் கேட்பாங்க, அப்ப கூட கொடுத்துறா.
நான்லாம் எத்தனை வச்சு வந்து வந்து கெஞ்சுவாங்க, அப்படியே ரைடு கொடுத்தா கொடுப்பாங்க.
Uchinatham
ரைடு தான் இஷ்டம்னா விளையாட்டு.
Uchinatham எட்டு புள்ளிகளிலும் கலர்பட்டி ஏழு முன்னிலையில் உச்சிநத்தம்.
என்கிட்ட மறையுது.
கலர்பட்டி ஏழு புள்ளிகளிலும் உச்சிநத்தம் எட்டு முன்னிலையில் உச்சிநத்தம். கமிட்டி டே அடுத்த ரவுண்டு உங்களுக்கு ரவுண்டரா டீ சாக்ஸ் மாத்துங்க போங்க. பாலா நீ போயிட்டு இதை எடுத்து டெஸ்ட் போல.
இங்க விடு. ஃபோன் பேசினா டவர் கிடைக்காது இங்கே. சொல்லுங்க.
நான் பண்ணிட்டேன்.
டீமை காட்டுறா. க்ளோஸ் போய்
ஏய் இப்படி வரல வை, அப்போ வச்சுக்கிட்டே இரு.
வரல தான் வச்சேன். இப்படி ஃபோக்கஸ் மட்டும் தான், சும்மா நிற்கிறேன்.
உள்ள டிசிஷன் கொடுக்கும்போது
ஜிபேல ஒரு முந்நூறுரூவா கையில் தரேன். ஆ ஹலோ ஏடா? ஆ புரியல. காசு நம்பர்
உச்சிநத்தம் பதினொன்று, கலர்பட்டி ஏழு முன்னிலையில் உச்சிநத்தம்.
இந்த நம்பருக்கா?
ஆமா
முந்நூற்றி பன்னெண்டு. காசு நம்பர் இருக்குல்ல?
நம்பரா இருந்தாலும் போட்டுனா ஃபாஸ்ட்டாக வந்துடும். போட்டியா? முந்நூற்றி முந்நூறா?
முந்நூறுவா போடு. ம்
இங்கிட்டு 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 மறையுது.
ஆ பதினாறு போட்டுட்டுமா?
அபிஷியல் ப்ரோ இங்கிட்டு வா ப்ரோ.
ஐநூறுவாயா?
ஆ
சரி போட்டுவிடு. என்ன பாயிண்ட் என்ன போடு? பதினொன்று தானே வந்துச்சு. ஏய் ஸ்கோர் அவுட் பண்ணுங்க.
உடச்சிட்டாங்க. டேபிள் சோழியை முடிச்சிட்டாங்க.
என்ன ஃபோன் லைவ் பார்க்க
இல்லை நெட்டு கிடைக்கல ஆளு லைவ் இல்லை. போங்க
சார்ஜ் ஏரியா இருக்கு.
பேக்கில் பாரா.
இல்லையா? ஏய்
இதில்
இல்லையடா.
போட்டாங்க சார்ஜரை. என் சார்ஜர்லாம் நல்லா தான் இருந்துச்சு. என் சார்ஜர் இருக்குல்ல.
இது என்னடா? ஏய் இது என்னடா உண்டு?
ஆ ஸ்கோர்லாம் ஸ்கோர் சொல்லட்டும், கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு.
கமிட்டி எல்லாரும் கொஞ்சம் வெளில வாங்க.
ஆட்டோ கிளாஸ் கீழே வருதுப்பா.
கலர்பட்டி ஒன்பது வெற்றி புள்ளிகள், உச்சிநத்தம் பனிரெண்டு வெற்றி புள்ளிகள்.
காசு போட்டேன்.
முன்னிலையில் உச்சிநத்தம் ஒன்பதுக்கு பனிரெண்டு.
ஆயிரம் இருக்காரு, ஆயிரம் இருக்காரு. லைன் என்ன சொல்லணும்?
ஆ
உச்சிநத்தம் பதினைந்து வெற்றி புள்ளிகள், கலர்பட்டி ஒன்பது வெற்றி புள்ளிகள். ஆட்டம் முடிய கடைசி ஐந்து நிமிடம். இரு அணி கவனத்திற்கு ஆட்டம் முடிய கடைசி ஐந்து நிமிடம்.
சரி சரி சரி, ரவுண்ட் அப்பா ஃபோன் அடிங்க.
ஏ ப்ரோ,
உச்சிநத்தம் பதினாறு வெற்றி புள்ளிகள்,
எடுத்த உடனே ரைட் ஆஃப்லாம் கொடுக்க முடியாது, வாங்கி தான் கொடுக்க முடியும்னு சொல்லு.
கலர்பட்டி ஒன்பது வெற்றி புள்ளிகள். முன்னிலையில் உச்சிநத்தம்.
கல்கண்டா ரோட நாங்க எஸ் யாரும் ஓட்டி போயிருப்பாங்க. ஏன்டா ரூபேஷ் ஃபோன் அடிக்கிறேன்?
இதற்கு அடுத்த கட்ட ஆட்டமானது கருப்பையா நினைவாக கல்லுப்பட்டி, அதனை எதிர்கொள்ளும் டிகேபி ஆலடியான் நாடு.
ஹலோ. ஆ ஆ சின்ன குளம் தான் இருக்கும். ஒரு ரெட்டை தென்னை மரத்துக்கிட்ட.
ரெண்டு அணி கொஞ்சம் உள்ளாங்க. இந்த டீம் வெளில போனுடைய
புரியல. ஆ
டீம் கமிட்டி ரெடியா இருந்துங்க.
புரியல.
கருப்பையா நினைவாக கல்லுப்பட்டி, அதனை எதிர்கொள்ளும் ஆலடியான் நாடு திருக்கம்பட்டி.
ஆ ரெண்டு தென்னை மரமோ மூணு தென்னை மரமோ இருக்கும். தென்னை மரத்து பக்கத்துலேயே தான் இருக்கும்.
இரு அணி கவனத்திற்கு ஆட்டம் முடிய கடைசி நான்கு நிமிடம்.
சின்னதாக இருக்கும். இது ஏன்டா
கலர்பட்டி பத்து வெற்றி புள்ளிகள், உச்சிநத்தம் பதினாறு வெற்றி புள்ளிகள். ஆறு புள்ளி முன்னிலையில் உச்சிநத்தம் பத்துக்கு பதினாறு.
கரெக்டாகடா? ஏ மறையுது, இங்கிட்டு வாயா.
Third raid Uchinatham third raid. இரு அணி கவனத்திற்கு ஆட்டம் முடிய கடைசி மூன்று நிமிடம். ஆட்டம் முடிய கடைசி மூன்று நிமிடம். ஸ்கோர் ஸ்கோர் கலர்பட்டி பதினை பதினோரு வெற்றி புள்ளிகள், உச்சிநத்தம் பதினாறு வெற்றி புள்ளிகள்.
இரு அணி கவனத்திற்கு ஆட்டம் முடிய கடைசி இரண்டு நிமிடம். சூப்பர் டேக்கிள். கலர்பட்டி பதிமூன்று வெற்றி புள்ளிகள், உச்சிநத்தம் இருபது வெற்றி புள்ளிகள். தற்போது நடந்து முடிந்த கபாடி போட்டியில் உச்சிநத்தம் அணியினர் வெற்றி வாகை சூடியுள்ளனர். கலர்பட்டி டீம் கேப்டன் வாங்க.
சாப்பிட்டியா இல்லையா கௌதம்?
கலர்பட்டி ஃபுல் டீம் அப்படியே உள்ள கிரவுண்ட்ல. புதுக்கோட்டை மாவட்டத்தின் சிறந்த அணி ஒரு ஒரு அணியாக திகழ்ந்து வருகிற கலர்பட்டி அணிகள். கலர்பட்டி அணிகள் அப்படியே ஃபுல் டீம் உள்ள அங்கிட்டு பார்த்து.